வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளருக்கு தேர்வு தேதிகள்லாம் அறிவிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படிக்காட்டினாலும் கடைசி நேரத்தில் பார்த்துருப்போங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்டர்வியூவில் இது மாதிரியான கேள்விகள் 2022 கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷமும் கேட்பாங்க. ஸோ தெரிஞ்சு வச்சுட்டு போங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட PDF வடிவிலான மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் வந்து கலெக்டர், மினிஸ்டர், ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான எஸ்ஏ, அதே மாதிரி வருவாய்த்துறை சார்ந்த அத்தனை கேள்விகளுக்கும் அதில் வந்து ஆன்சர் இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த PDF வேணும்னா 7598401009 இதுக்கு வந்து ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்புங்க. ஒரு ஜிபே நம்பர் அனுப்பணும். 100 ருபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். சரிங்களா? வாங்கி பண்ணிங்க. அதுக்கடுத்து பாருங்கள், நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டே வரோம். இந்த வீடியோஸ்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இ சேவை கட்டண விவரம். ஏன்னா இதெல்லாம் தான் தெரிஞ்சு வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ வருவாய்த்துறை சார்ந்து எத்தனை வகையான சேவைகள் வந்து இ சேவையில் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்டால் 20 வகையான சேவைகள் இ சேவையில் வழங்குறாங்க. சரிங்களா? எங்கே ஒரு 5-6 சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டிக்குவோம் நம்ம. அதனால தான் இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்டர்வியூ இப்படி தான் கேட்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போதைக்கு நமக்கு மனசில் என்ன தோணுதோ அதெல்லாம் கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இ சேவையில் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் ஒரு சிம்பிளாக என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் டெப்த்தாக பார்த்துருவோம். சரிங்களா? ரொம்ப ஷார்ட்டாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க. இ சேவையில் வந்து பார்த்தீங்கன்னா 20 வகையான சேவைகள் வந்து வருவாய்த்துறை சார்ந்து, அதாவது நம்ம வேலைக்கு போகக்கூடிய வருவாய்த்துறை சார்ந்து வந்து கேள்விகள் கேட்பாங்க இருக்குது. அந்த 20 வகையான சேவைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ அந்த கட்டணம் என்ன, அது வருவாய்த்துறை சார்ந்தது தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜாதி சான்றிதழ் அப்படிங்கிறது, அதாவது சேவை கட்டணம் 60 ரூபாய்க்கு கீழே என்னென்ன வருதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஜாதி சான்றிதழ் அப்படிங்கிறது பிறப்பிடச் சான்று, வருமான சான்று, முதல் பட்டதாரி சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் சான்றிதழ், இது எல்லாமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு 5 சான்றிதழ் சொல்லுங்கன்னாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுங்கள். ஜாதி சான்று, பிறப்பிடச் சான்று, வருமான சான்று, முதல் பட்டதாரி சான்று, கணவனால் கைவிடப்பட்ட ஒரு சான்று, ஆதரவற்ற விதவை சான்று, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலப்பு திருமண சான்று, இப்போ அப்படின்னு நீங்கள் ஒரு டக்கு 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 வாரிசு சான்றுன்னு டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும். சொன்னீங்கன்னா தான் ஓகே பாருங்க கொஞ்சமாவது நாலேஜ் இருக்குது இதை பற்றி அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், தமிழ் நிலம், அதாவது பட்டா சிட்டால மாறுறோம் இல்லையா, அந்த புல எண் பட்டா எண் மாறுறது, அதாவது தமிழ் நிலம் பட்டா மாறுதல், கூட்டு பட்டா மாறுதல், உட்பிரிவு மாறுதல், இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ டக்கு டக்கு இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா இதுலேருந்து கேள்வி கேட்டாங்கன்னா மாட்டிக்கிங்க. தெரிஞ்சால் சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா இதை பற்றிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா 20னா 20ஐயும் சொல்லுங்கன்னு கேட்க போகிறதில்ல, ஒரு 5 சொல்லுங்கள், 7 சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு பட்டானா என்ன சிட்டானா என்னன்னு தெரியும் அப்படின்னா அதை பற்றி கேள்வி கேட்டான்னு சொல்லிடுவேன் அப்படின்னா அதை சொல்லுங்கள், அப்படின்னு சொல்லாதீங்க. சப்போஸ் அது குறிப்பிட்டு கேட்டாங்கன்னா 60 ரூபா, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா?
அதுக்கடுத்து பாருங்கள், விவசாய வருமான சான்றிதழ், அதாவது வருமான சான்று இல்லாமல் விவசாயத்தில் எவ்வளோ வருமானம் வருதுங்கிற ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க. குடிபெயர்வு சான்றிதழ், அதாவது நேட்டிவிட்டி, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மாறி போகிறோம் அப்படின்னா அதுக்கு குடிபெயர்வு சான்றிதழ். அப்புறம் வேலை இல்லாதவங்க ஒரு 40 வயசு வரைக்குமே வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது மேக்ஸிமம் யாரும் வாங்குறது இல்லை இப்போ. ஸோ அந்த மாதிரியான சான்றிதழ், விதவை சான்றிதழ், இயற்கை இடர்பாடுகளில் இழந்த பள்ளி கல்லூரி சர்டிஃபிகேட்டில் நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த தொலைந்து போன சர்டிஃபிகேட்டுக்கான சான்றிதழ், கலப்பு திருமண சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சான்றிதழ், ஓபிசி சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை சொல்லலாம். வசிப்பிட சான்றிதழ், இது எல்லாமே 60 ரூபாய்க்கு கீழே வருது. சரிங்களா? ஸோ டக்கு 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 டக்குன்னு ஒரு 10 சான்றிதழ் நீங்கள் சொல்லணும். அதுக்கடுத்து சிறு குறு விவசாயி சான்றிதழ், சொத்து மதிப்பு சான்றிதழ், ஆண் குழந்தை இல்லை, அதாவது ஒரு 2 குழந்தைகள் இருக்கும், 3 பெண் குழந்தைகள் இருக்கும், அவங்களாம் ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியே சான்றிதழ் வாங்கியிருப்பாங்க. அப்புறம் திருமணம் ஆகாதவர், அதாவது ஃபஸ்ட்டு மேரேஜ் அப்படிங்கிறதுக்காக நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும். நிறைய பேர் அதுவே தெரியாமல் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னா கல்யாணம்லாம் முடிச்சிடுறோம், அதுக்கப்புறமா நம்ம பதிய போகும்போது ஃபஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுங்கம்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த திருமணம் ஆகாதவர் என்பதற்கான சான்று, அடகு வணிகர், அதாவது அடகு கடை வைக்கிறதுக்கு ஒரு வணிகர் சான்று வாங்கணும். அப்புறம் கடன் கொடுப்போம், வட்டிக்கு கடன் கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு சான்று வாங்கணும். சரிங்களா? இது எல்லாமே வாங்கணும் அப்படின்னா 60 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இ சேவை மையத்தில். அதுக்கு மேலே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. கரெக்டான இ சேவை மையம் 60 ரூபானா 60 ரூபா தான் வாங்குவாங்க. சரிங்களா? ஸோ இதில் குறைஞ்சது ஒரு 10வது நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரியே இந்த சேவை கட்டணம் 25 ரூபாவில் பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம்னு ஆல்ரெடி பார்த்துருப்போம். அதில் பட்டா வந்திருக்கும், பட்டா மாறுதல் வந்திருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பதிவேடு, அதாவது இந்த மொத்த ஊரில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது வந்து இந்த ஆப்பதிவேடுன்னு சொல்லுவாங்க, நிலையான பதிவேடு. ஸோ அதுக்கு வந்து 25 ரூபா வாங்குறாங்க. சிட்டா பெறுதலுக்கு வந்து 25 ரூபா வாங்குறாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டே ரெண்டு வகையான காசு தான் வாங்குறாங்க. ஒன்று 60 ரூபா வாங்குறாங்க, இன்னொன்று 25 ரூபா. இந்த 25 ரூபாவில் பார்த்தீங்கன்னா ஆப்பதிவேடும் சிட்டா பெறுதல் மட்டும்தான் 25 ரூபா. மீதி எல்லாமே 60 ரூபா கேட்டகரியில் தான் வரும். ஸோ 60 20 நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம். 60 ரூபா எதை கேட்டாலும் 60 ரூபான்னு சொல்லலாம். அந்த சிட்டாவும் ஆப்பதிவேடுன்னு மட்டும் தெளிவாக கேட்டாங்கன்னா மட்டும்தான் 25 ரூபா. சரியா? ஸோ அந்த 20 வகையான சான்றிதழ்கள் கொடுக்குறாங்க. இது ஒரு 10 15வது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்போங்க. ரொம்ப ஈஸி தான், படிச்சுக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மெட்டீரியல் வேணும்னா எனக்கு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுக்கோங்க. டாடா.